பார்த்தீங்கன்னா பள்ளிப்பாளையத்தில் குமராளி தாலுக்கா, நாமக்கல் மாவட்டம் குமராளி தாலுக்கா பள்ளிப்பாளையம் நகராட்சி உட்பட்ட பகுதியில், அதாவது இப்போ ஆறாவது வார்டில், அதாவது ஒரு டாஸ்மாக் கடைன்னு சொல்லக்கூடிய சாராய கடை ஏசி பார் கொண்டு வராங்க. இந்த பார் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மக்களுக்கு ஏற்படுத்த இருக்கும். பேங்கு, மருத்துவமனை, பள்ளி, கல்லூரி மாணவிகள் போகக்கூடிய போக்குவரத்து இடைஞ்சலாக இருக்குது. இதை வந்து அரசு எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல. பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக மக்கள் போராடிக்கிறாங்க. அதில் அவங்க மாவட்ட ஆட்சியர் படத்தை வச்சும் போராடிக்கிறாங்க. இதுக்கு மாவட்ட ஆட்சியர் என்ன பதில் சொன்னான்னு தெரியல. ஆனால் சின்ன சின்ன விஷயத்துங்களாம் மு முதன்மையாக போய் கூட நான் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து நிறைய விஷயம் நல்லா செய்கிறாங்க கருதுகிறோம். இதுக்கு நல்லா செய்வோம்னு நம்புகிறோம். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த பாரு ஏன் அன்ன வரைக்கும் மாவட்ட ஆட்சியர் வந்து எதுவும் சொல்லலை, அனுமதி கொடுத்தாச்சுன்னு சொல்ல, கொடுக்கலன்னு சொல்ல, வராதோ வருதுன்னு ஏன் ஏதோ சொல்லணும்ல. ஒரு மாவட்டத்தில் கூடிய அவங்க தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் மாதிரி, மாவட்டத்தில் இருக்க முதலமைச்சர் மாதிரி அவங்க வந்து இது வராது, மக்கள் கூட உறுதுணையாக இருக்கிறேன், இல்லை இந்த இடத்த அப்புறப்படுத்துறேன்னா சொல்லணும். சொல்ல மறுக்கிறாங்க. மாவட்ட ஆட்சியர் முன் வந்து இந்த கடையை அப்புறப்படுத்தி மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடைஞ்சலக்கூடிய இந்த கடையை அப்புறப்படுத்துமாறு தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அனுமதி ரத்து செய்யணும் உடனடியாக. இல்லை என்றால் அடுத்தடுத்த போராட்டத்தை நடத்தக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுங்க. முத்துப்பாண்டி, திராவிட மாவட்ட அமைப்பாளர்.